வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நிறைவேற்றுதல் மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிறாங்க. 18/7/2014 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் கருப்பையா அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். நான் ஒரு வழக்கில் ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு அப்பியர் ஆகியிருக்கேன். அது தொடர்பாக வழக்கு முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. நீங்கள் சூட்டை ரொம்ப ஈஸியாக நம்ம நடத்தி ஒரு டிகிரியோ ஜட்ஜ்மெண்ட்டோ வாங்கிடலாம். அதன் பிறகு அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவதற்காக நாம் நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சு சொத்தை delivery பெறுவது அல்லது அரெஸ்ட்டு பெறுவது அல்லது அசையும் சொத்துக்களை அல்லது அசையா சொத்துக்களை பற்றுகை செய்வது, சேலுக்கு கொண்டு வருவது, ஏலம் விடுவது, இப்படி பல ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டம். அதை கிட்டத்தட்ட நாம் பல வருடங்கள் படித்தாதான் நாம் ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கே நாம் வர முடியும். எனக்கும் நிறைவேற்றுதல் மனு குறித்து சரியாக விஷயங்கள் தெரியாது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நான் அதை மட்டுமே தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, Auction Purchaser நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்டு சொத்தை ஏலம் எடுத்த பிறகு எவ்வளவு நாளைக்குள்ள அந்த சொத்தின் சுவாதீனத்தை பெறுவதற்கு மனு தாக்கல் செய்யணும். Auction Purchaser சொத்தின் சுவாதீனத்தை பெறுவதற்காக மனு தாக்கல் செய்வதற்கு ஏதாவது லிமிட்டேஷன் உண்டா, அந்த லிமிட்டேஷன் எப்போது ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பல முக்கிய தீர்ப்புகளையும் இந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட அந்த Auction Purchaser பேர் மீனாட்சி அம்மாள். ஜட்ஜ்மெண்ட் டெப்டார்ஸும் டிகிரி ஹோல்டரும் ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்கிறாங்க, செல்வராஜ் வகையரா. இப்போது இந்த ஆக்ஷன் பர்ச்சேசரான மீனாட்சி அம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் order21rule95க்கு கீழே சொத்தின் சுவாதீனத்தை பெறுவதற்காக ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அதாவது deliverypetition அப்படின்னு நாம் இதை சொல்கிறோம். அதை order21rule95க்கு கீழே நாம் தாக்கல் செய்யணும். இப்போ Auction Purchaser கீழமை நீதிமன்றத்தில் சொத்தின் சுவாதீனத்திற்கை பெறுவதற்காக தாக்கல் செஞ்ச மனுவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் Auction Purchaser, நான் இந்த வழக்கு சொத்தை நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்டு 3/3/1999 ஏலம் எடுத்தேன். என்னுடைய ஏலத்தை நீதிமன்றம் 9/4/2001 ஊர்ஜிதம் பண்ணாங்க. அதன் பிறகு 2/5/2002 எனக்கு சேல் சர்டிஃபிகேட்டு கொடுத்தாங்க.
இப்போ வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டார்ஸ் இருக்காங்க. அதனால் எனக்கு நீதிமன்றம் வழங்கிய சேல் சர்டிஃபிகேட் அடிப்படையில் எனக்கு சொத்தின் சுவாதீனத்தை அவங்ககிட்ட இருந்து பெற்றுத்தரணும் அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த மனுவுக்கு ஜட்ஜ்மெண்ட் டெப்டார்ஸ் வந்து, அதாவது தீர்ப்பு கடனாளிகள், ஒரு பதில் மனு கொடுக்குறாங்க, ஒரு கவுண்டர் போடுறாங்க. அந்த கவுண்டரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனுதாரரின் மனு சட்டப்படிக்கு செல்லாது, இந்த மனுதார் கேட்டிருக்கிற delivery ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் உத்தரவு அவருக்கு கிடைக்கக்கூடியதில்லை, இந்த மனுதாரருடைய ஏலம் ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தேதி, அதாவது சேல் கன்ஃபர்மேஷன் ஆன தேதி 9/4/2001. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 134 படி சேல் கன்ஃபர்மேஷன் ஆன தேதியிலிருந்து ஒரு வருடங்களுக்குள்ள delivery க்கு இந்த மனுதார் பெட்டிஷன் போட்டிருக்கணும். ஆனால் இந்த மனுதார் 19/6/2002 தான் delivery க்கு மனு போட்டிருக்காரு. அதனால் அந்த மனுதாரனுடைய மனு லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 134 பிரகாரம் லிமிட்டேஷனால் அடிபடுது. அதனால் இவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவுண்டர் போடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நிறைவேற்றுதல் நீதிமன்றம் வந்து இந்த ஆக்ஷன் பர்ச்சேசருடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மனுதாரனுடைய மனு, அதாவது ஆக்ஷன் பர்ச்சேசர் delivery க்காக போடப்பட்டிருந்த மனு லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 134 படி காலவரையறையால் பாதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஆக்ஷன் பர்ச்சேசர் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, இந்த மனுதார் நிறைவேற்றுதல் மனுவில் ஏலதாரர் ஆக்ஷன் பர்ச்சேசர் இவர் 13/3/1999 நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்டு சொத்தை ஏலம் எடுத்துட்டார். முழு தொகையையும் கட்டி முடித்த பிறகு அவருடைய சேலை உறுதி செய்து நீதிமன்றம் 9/4/2001 உறுதி செஞ்சு ஒரு உத்தரவிட்டாங்க. அதாவது சேல் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. அந்த தேதி எப்போ? 9/4/2001. அதன் பின்னர் நீதிமன்றம் இவருக்கு சேல் சர்டிஃபிகேட்டை 2/5/2002 வழங்கினாங்க. இதற்கிடையில் இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டாரில் ஒருவரான அந்த செல்வராஜ் வந்து ஒரு ரிவ்யூ அப்ளிகேஷன் போட்டார்.
அந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் வந்து 18/10/2001 தள்ளுபடி செய்யப்பட்டது. அதன் பிறகு 19/6/2002 இந்த ஆக்ஷன் பர்ச்சேஸை delivery க்காக பெட்டிஷன் போட்டிருக்காரு. அதனால் அந்த மனு காலவரையறைக்குள்ளே தான் போடப்பட்டிருக்கு. ஆனால் நிறைவேற்றுதல் நீதிமன்றம் தவறாக புரிந்து கொண்டு இந்த மனுதாருடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். அப்போது இந்த மீனாட்சி அம்மாள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எப்படி வாதத்தை வைக்கிறார்னா, இந்த சேல் கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கும் சேல் சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டதற்கும் இடையில் ஜட்ஜ்மெண்ட் டெப்டாரில் ஒருத்தர் ரிவ்யூ அப்ளிகேஷன் போடுறார். அந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் 18/10/2001 தள்ளுபடி செய்யப்படுது. அதன் பிறகு தான் இவர் வந்து delivery க்கு மனு போடுறாரு. அப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் நீதிமன்றத்தில் இருந்த காலத்தை கழித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஜட்ஜ்மெண்ட்டு டெப்டாஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, இந்த ஆக்ஷன் பர்ச்சேசரனுடைய சேல் உறுதி செய்யப்பட்ட தேதி 9/4/2001. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகிள் 134 படி என்னைக்கு சேல் உறுதி செய்யப்பட்டதோ அதிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ள delivery க்கு பெட்டிஷன் போடணும். ஆனால் இந்த மனுதார் ஒரு வருடம் காலம் கடந்து, ஒரு வருடம் காலம் கடந்த பிறகு 19/6/2002 தான் delivery க்கு பெட்டிஷன் போட்டிருக்காரு. அதனால் அந்த ஆக்ஷன் பர்ச்சேஸனுடைய மனு வந்து காலவரையறையால் பாதிக்கப்படுகிறது. நாங்கள் ரிவ்யூ அப்ளிகேஷன் போட்டோம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த ரிவ்யூ அப்ளிகேஷனில் ஸ்டே எதுவும் கொடுக்கப்படலை. delivery பெட்டிஷன் போடுவதற்கு இந்த ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு எவ்வித தடையும் இல்லாத நிலையில் இவர் ஒரு வருஷத்துக்குள்ளே delivery க்கு பெட்டிஷன் போடாமல் ஒரு வருடம் கழித்து இவர் பெட்டிஷன் போட்டிருப்பது வந்து சட்டப்படி தப்பு. அது முழுக்க முழுக்க லிமிட்டேஷனில் அடிபடுது. அதனால் அவருக்கு delivery ஆர்டர் கிடைக்கக்கூடியதில்லை அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. இருதரப்பு வழக்கறிஞர்களும் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. இப்போ ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்க? இப்போ ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்கங்கிறதுக்கு முன்பாக நாம் சில விஷயத்தை இன்னொரு வாட்டி பார்த்துக்கிட்டோம்னா ஈஸியாக புரியும். அதாவது டிகிரி ஹோல்டர் வந்து இந்த எதிர்மனுதாரர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்துடுறாரு. நீதிமன்றம் ஏலத்தில் விடுறாங்க. அந்த ஏலத்தில் கலந்து கொண்டு இந்த மீனாட்சி அம்மாள் 13/3/1999 சொத்தை ஏலம் எடுத்துடுறாங்க. ஏலம் எடுத்ததுக்கப்புறம் அந்த order21 rule 85, 86 அந்த பணம் செலுத்த வேண்டிய ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்ச உடனே 9/4/2001 சேலை கன்ஃபர்மேஷன் பண்ணி ஒரு ஆர்டர் போட்டுறாங்க.
இந்த கன்ஃபர்மேஷன் பண்ணி ஆர்டர் போட்ட உடனே இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, ரிவ்யூ அப்ளிகேஷன் போடுறாங்க. அந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் 18/10/2001 தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதன் பிறகு சேல் சர்டிஃபிகேட்டை நீதிமன்றம் 25/2/2001 தான் ஆக்ஷன் பர்ச்சேஸருக்கு கொடுக்குறாங்க. அதன் பிறகு 19/6/2002 இவர் delivery க்கு பெட்டிஷன் போடுறார். சரியா? இப்போ நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட மனுதாரரான மீனாட்சி அம்மாள் Auction Purchaser என்பதும் அவர் நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்டு 3/3/1999 அந்த வழக்கு சொத்தை ஏலத்தில் எடுத்தார் என்பதும் அந்த ஏலம் 9/4/2001 ஊர்ஜிதம் செய்யப்பட்டதும் குறித்து எந்த சர்ச்சையும் இல்லை. அந்த சேல் கன்ஃபர்மேஷனை எதிர்த்து ஜட்ஜ்மெண்ட் டெப்டாரில் ஒருவரான அந்த செல்வராஜ் வந்து ஒரு ரிவ்யூ அப்ளிகேஷனை தாக்கல் பண்ணியிருக்கார். அந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் 18/10/2001 நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு நீதிமன்றம் ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு 2/5/2002 ஒரு சேல் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க. அதன் பிறகு Auction Purchaser 19/6/2002 delivery க்கு பெட்டிஷன் போடுறாரு. ஆனால் அந்த மனுவுக்கு லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைவேற்றுதல் நீதிமன்றம் 24/2/2004 தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரே கேள்வி, Auction purchaser order 21 rule 95க்கு கீழே delivery கேட்டு போட்டிருக்கிற பெட்டிஷன் லிமிட்டேஷனால் அடிபடுகிறதா? அடுத்து ஒரு கேள்வி, இந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த காலத்தை லிமிட்டேஷனில் கழித்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. இந்த ரெண்டு கேள்வியும் தான் இந்த வழக்கில் மிக முக்கியமானது. இந்த மனுதார் மீனாட்சி அம்மாளின் வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு, நீதிமன்றம் சேல் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க, அந்த சேல் கன்ஃபர்மேஷனை எதிர்த்து ஜட்ஜ்மெண்ட் டெப்டாரில் ஒருத்தர் ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருந்தார். அந்த ரிவ்யூ பெட்டிஷன் 18/10/2001 தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனால் அந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் நிலுவையில் இருந்த காலத்தை வந்து இந்த ஒரு வருட லிமிட்டேஷனில் வந்து தள்ளுபடி செய்ய கழிக்கணும். அப்படி கழித்து விட்டால் இந்த மனுதாரனுடைய வழக்கு காலவரையறையால் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லி பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறார். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனுதார் சுட்டி காட்டியுள்ள முன் தீர்ப்புகள் எதுவுமே இந்த வழக்குக்கு பொருந்தாது.
இந்த மனுதார் சுட்டி காட்டியுள்ள வழக்குகள்லாம் எது சம்மந்தப்பட்டவை அப்படின்னா, சேல் கன்ஃபர்மேஷனை எதிர்த்து ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் வந்து ஒரு அப்பீலோ அல்லது சீராய்வு மனுவோ தாக்கல் செஞ்சிருந்தால் அந்த காலத்தை கழித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக அங்கே ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் போட்டிருக்கிறது அப்பீலோ அல்லது ரிவிஷனோ கிடையாது, ரிவ்யூ அப்ளிகேஷன் தான் போட்டிருக்காங்க. அந்த ரிவ்யூ அப்ளிகேஷனில் எவ்வித இடைக்கால தடையும் விதிக்கப்படவில்லை. அதனால் அந்த காலத்தை கழிச்சுக்கிடணும்னு சொல்கிறத வந்து ஏற்றுக்கிட முடியாது. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் 134 படி சேல் கன்ஃபர்மேஷன் ஆன தேதியிலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இவர் ஆக்ஷன் பர்ச்சேசர் delivery க்கு வந்து பெட்டிஷன் போட்டிருக்கணும். ஆனால் இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் வந்து delivery க்கு பெட்டிஷன் போடலை. அதனால் அந்த ஆக்ஷன் பர்ச்சேசருடைய delivery மனு வந்து ஆர்டிகல் 134 லிமிட்டேஷன் ஆக்ட் பிரகாரம் கால வரையறையால் பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட இந்த ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு ரெமெடி இல்லாமல் இல்லை. ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு 12 இயர்ஸ் லிமிட்டேஷன் இருக்குது. அதனால் இவர் தனி வழக்கு தாக்கல் செஞ்சு சொத்தின் சுவாதீனத்தை பெறுவதற்காக நடவடிக்கை எடுக்கலாம். அதற்கு எந்த தடையும் இல்லை. அப்படி ஒருவேளை ஆக்ஷன் பர்ச்சேசர் தனி வழக்கு போட்டு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் வழக்கு தாக்கல் செஞ்சால் அந்த வழக்கில் இந்த சீராய்வு மனு இருந்த காலத்தை வந்து கழிச்சுக்கிடலாம். ஏற்கனவே இது சம்பந்தமாக சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுறார். S Sivasubramani versus N Chinnasamy and others 2012 2 Law Weekly page number 839. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் delivery க்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்து அந்த delivery க்கான மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டு அதனை எதிர்த்து தாக்கல் செஞ்சிருக்கிற சீராய்வு மனு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த காலத்தை நீங்கள் தனி சூட்டு போடும்போது 12 இயர்ஸ் லிமிட்டேஷன்லாம் கழிச்சு கிடலான்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைவேற்றுதல் நீதிமன்றம் இந்த ஆக்ஷன் பர்ச்சேசருடைய மனுவை தள்ளுபடி செஞ்சது சரிதான். அதே நேரத்தில் இந்த action purchaser recovery of possession கேட்டு சூட்டு போட்டுக்கலாம். அந்த சூட்டு போடக்கூடிய காலத்தில் இந்த வழக்கு இந்த சீராய்வு மனு நிலுவையில் காலத்தை கழித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் தாக்கல் செஞ்சுருக்கிற delivery பெட்டிஷனை தள்ளுபடி செஞ்சு விசாரணை நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதை கன்ஃபார்ம் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நான் நிறைய விஷயங்களை அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, முதல்ல நீங்கள் delivery க்கு பெட்டிஷன் எந்த சட்டப்பிரிவில் போடணும்? Action purchaser order 21 rule 95ல போடணும். இதை நாம் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததாக சேல் கன்ஃபர்மேஷனை எதிர்த்து அதே நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் ஒரு ரிவ்யூ அப்ளிகேஷனை தாக்கல் செய்வதாக இருந்தால் எந்த சட்டப்பிரிவின் கீழே தாக்கல் செய்யணும்? Order 47 rule 1 and 151 CPC section, order 41 rule 1 section 151 சிபிசிக்கு கீழே ரிவ்யூ அப்ளிகேஷனை ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் போடலாம். யாராக இருந்தாலும் ரிவ்யூ அப்ளிகேஷன் ஆர்டர் 47 ரூல் 1ல் உடனிணைந்த பிரிவு சிபிசி 151க்கு கீழே போடலாம். அடுத்ததாக delivery க்கு லிமிட்டேஷன் உண்டா? உண்டு. எந்த சட்டப்பிரிவு சொல்லுது? லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 134 சொல்லுது. என்ன சொல்லுது? delivery க்கு ஒரு வருஷம்தான் லிமிட்டேஷன் சொல்லுது. அந்த லிமிட்டேஷன் எப்போது இருந்து தொடங்கும்? சேல் சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்ட தேதியிலிருந்து தொடங்காது. சேல் கன்ஃபர்மேஷன் ஆன தேதியிலிருந்து தான் அந்த லிமிட்டேஷன் தொடங்கும். அதனால் நீங்கள் சேல் கன்ஃபர்மேஷன் கொடுத்த உடனேயே அதிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ள தாக்கல் செய்யணும். நீதிமன்றத்திலிருந்து சேல் சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு அந்த லிமிட்டேஷன் தொடங்காது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்டு சொத்தை எடுத்துட்டோம், delivery க்கு ஒரு வருஷத்துக்குள்ள பெட்டிஷன் போடலை, இப்போ நமக்கு லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னா நமக்கு வேறு ரெமெடியே இல்லையானா ரெமெடி இருக்குது. என்ன இருக்குது? நீங்கள் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு தனி சூட்டு போட்டுக்கலாம். அதுக்கு லிமிட்டேஷன் வந்து 12 இயர்ஸு அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு சொல்லுது. இவ்வளோ விஷயத்தையும் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். நான் இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அடுத்தடுத்து நாம் நிறைவேற்றுதல் மனுவில் உயர்நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற முக்கியமான தீர்ப்புகளை நான் அடிக்கடி படித்து நான் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும், வழக்கறிஞர்களுக்கும் கண்டிப்பாக பயன்படும். அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த தீர்ப்புக்கு உள்ள நிறைய முன் தீர்ப்புகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு நம்ம இபி மனு தாக்கல் செய்யும் பொழுது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ அப்பீர் ஆகியிருக்கிற ஒரு இபியில் ஆக்ஷன் பர்ச்சேஸருக்கு அப்பீர் ஆகிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த இபி கிட்டத்தட்ட 24 வருஷமாக பெண்டிங் இருக்குது. 2004ல் தொடங்கப்பட்ட இபி இன்றைக்கி 2025 ஆச்சு. கிட்டத்தட்ட 20 வருடங்களாக இந்த இபி இன்னும் க்ளோஸ் ஆகலை. ஆக்ஷன் பர்ச்சேசர் வசம் சொத்து இன்னும் வரலை. நான் இப்போ தான் உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் போட்டிருக்கிற delivery பெட்டிஷனையும் எதிர்த்தரப்பில் போட்டிருக்கிற செக்ஷன் 47 பெட்டிஷனையும் நீங்கள் குயிக் டிஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ சாதாரணமாக பாருங்கள், நான் அப்பீராக இருக்க வழக்கு 1989ல் போடப்பட்ட வழக்கு. அது எப்போ டிகிரி ஆகுதுன்னா 1999ல் டிகிரி ஆகுது. கிட்டத்தட்ட 10 வருஷம் வழக்கு மட்டும் நடந்திருக்கு. ஒரு சாதாரண மணி சூட்டு கடன் தொகையே வெறும் 56,000 ரூபா தான்.
அதுக்கப்புறம் இபிஐ எப்போ இனிஷியேட் பண்ணுறாங்கன்னா 2004இல் தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் அந்த இபி முடியலை, இன்னைய வரைக்கும் நிலுவையில் தான் இருக்குது. அந்த வழக்கில் நான் ஆஜராவதனால் நான் அது சம்மந்தமாக வழக்கு தீர்ப்புகளை ஒன்று ஒன்றா படிச்சுக்கிட்டு இருக்கேன். செக்ஷன் 47 என்ன சொல்லுது, delivery என்ன சொல்லுது, ப்ராப்பர்ட்டிகளுடைய மதிப்பை எப்படி கணக்கிடணும், தனித்தனியாக கணக்கிடணுமா அல்லது ஒன்றா கணக்கிடணுமா, சேல் கன்ஃபர்மேஷனை எதிர்த்து இவங்க அப்பீல் போகல, சேல் சர்டிஃபிகேட்டை எதிர்த்து இவங்க அப்பீல் போகல, அப்படி போகாத இவங்க செக்ஷன் 47 போட்டு ஒரு கட்சியை நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் பண்ண முடியுமா, ஆக்ஷன் பர்ச்சேஸருக்கு எதிர்த்தாப்புல வாதாட முடியுமா, இப்படி பல கேள்விகள் என்னுடைய வழக்கில் இருக்குது. அது சம்மந்தமாக தான் தொடர்ந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன அடுத்தடுத்து வீடியோக்கள் நான் நிறைவேற்றுதல் மனு குறித்து போடுறேன். கண்டிப்பாக அட்வொகேட்ஸ் எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. குறிப்பாக ஜூனியர் அட்வொகேட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்காங்க, கண்டிப்பாக பயன்படுத்தும். நன்றி.